Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு நாட்டிலே ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு அன்றைக்கு பிறந்த நாள். ஊரில் இருக்கிற எல்லோரும் அவருக்கு வாழ்த்து சொன்னார்கள். அவருக்கு தன்னுடைய குருவிடம் வாழ்த்து பெற வேண்டும் என்கிற விருப்பம் வந்தது. நேரடியாக குருவை சென்று பார்த்தார். குருவே, எனக்கு இன்றைக்கு பிறந்த நாள், என்னை நீங்கள் வாழ்த்துங்கள் என்று சொன்னார். உடனே குரு ஒரு ஓலையை எடுத்து அதிலே எழுதினார். நீ முதலில் சாவாய், அதன் பின் உன்னுடைய மகன் சாவான், அதன் பின் உன்னுடைய பேரன் சாவான் என்று சொல்லி எழுதி அந்த ஓலையை மன்னரிடத்திலே கொடுத்து விட்டார். இதை வாங்கி படித்த மன்னனுக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம், அதிர்ச்சி. நாம் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல சொல்லுகிறோம், இவர் என்ன என்றால் தன்னுடைய பரம்பரையே சாவது குறித்து எழுதியிருக்கிறாரே என்று உள்ளூர வருத்தப்பட்டார். ஆனாலும் குரு இல்லையா, அவரிடத்திலே ஒரு மரியாதையோடு கேட்டார். குருவே, ஏன் இப்படி எழுதியிருக்கிறீர்கள்? நான் இறந்து போவேன் என்பது எனக்கு வரமா? நான் மட்டுமல்ல, என்னுடைய மகன் இறந்து போவான், என்னுடைய பேரன் இறந்து போவான் என்றெல்லாம் எழுதியிருக்கிறீர்களே என்று சொன்னார். அதற்கு அந்த குரு சொன்னார், இந்த உலகத்தில் நிச்சயமானது மரணம்தான். ஆனால் அந்த மரணம் எப்படி வர வேண்டும் தெரியுமா? உரிய காலத்திலே வர வேண்டும். ஒருவனுக்கு முதுமை வந்து முழு ஆயுளும் வாழ்ந்து அதன் பின் அவன் மரணிக்க வேண்டும். அவனுடைய பரம்பரையிலே இது தொடர வேண்டும். எல்லோரும் அவரவர்கள் வயது வரை வாழ்ந்து பின்பு மரணிக்க வேண்டும். நான் ஒரு சின்ன ஒரு காட்சி சொல்லுகிறேன், அதை கற்பனை செய்து பார். நீ உயிரோடு இருக்க உன்னுடைய மகன் இறந்தால் உன்னால் பொறுக்க முடியுமா? நீயும் மகனும் உயிரோடு இருக்க உன்னுடைய பேரன் இறந்தால் உன் மனம் தாங்குமா? யோசித்துப்பார். எல்லோரும் பூரணமாக வாழ்ந்து முதுமையை அடைந்து பிறகு மரணம் எய்த வேண்டும். அதைத்தான் சொல்லியிருக்கிறேன், உன் பரம்பரையில் அப்படியே நடக்கும் என்று சொன்னார். அந்த குருவினுடைய வாழ்த்தில் இருந்த அர்த்தத்தை அப்பொழுதுதான் அந்த மன்னன் புரிந்து கொண்டான். வேதத்திலே சமகம் என்று ஒரு பாகம் இருக்கிறது. ருத்ரம் எப்பொழுதெல்லாம் பாராயணம் செய்கிறார்களோ அப்போது கூடவே அந்த சமகம் என்கிற பாகத்தையும் பாராயணம் செய்வார்கள். அதுல இந்த உலகத்துல வாழ்வதற்கு தேவையான எல்லா பொருள்களையும் கேட்பார்கள். அப்படி அவர்கள் கேட்கிற பொழுது கடவுளிடத்திலே எங்களுக்கு ஆயுள் வேண்டும், முதுமையும் வேண்டும் என்று கேட்பார்கள். முதுமை வேண்டும், ஆயுள், நீண்ட ஆயுள் வேண்டும், முதுமையும் வர வேண்டும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஒரு பூரணமான வாழ்க்கையை வாழ்ந்து மரணத்தை அடைய வேண்டும்.
ஆனால் அந்த மன்னனை போல்தான் நாமும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். மரணம் என்றாலே ஒரு பயம் நமக்குள்ளாக இருக்கிறது. அதை பற்றி பேசுவதையே பலரும் தவிர்த்து விடுவார்கள். மரணம் பற்றிய செய்திகளை சொல்லுகிற பொழுது ஏதோ கேட்கக்கூடாத ஒரு விஷயத்தை கேட்டு விட்டது போல இருப்பார்கள். மரணம் குறித்து படிக்கவே அஞ்சுவார்கள். அதனால் தான் வீட்டிலே garudapuranam படிக்கலாமா என்றெல்லாம் கூட கேள்விகள் வந்தது. அதற்கான பதிலை நாம் போன பகுதியிலே பார்த்தோம். ஆனால் மரணம் என்பது நிச்சயமானது. அதை பற்றிய அதற்கு பின்பு ஒரு ஆன்மாவிற்கு என்ன நடக்கிறது என்கிற செய்தியானது வேறு எதிலும் சொல்லப்படவில்லை. garudapuranam மிக அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறது. நாம் போன பகுதியிலே பார்த்தோம், உயிரானது இந்த உலகத்தில் இருந்து ஒரு ஓராண்டு கால பயணத்தை தொடங்குகிறது. நடந்தே செல்லுகிறது யமலோகத்திற்கு. யம கிங்கரர்கள் அதை கட்டி இழுத்து செல்லுகிறார்கள். வழியிலே பல பட்டினங்கள் வருகிறது. அதுல ஒரு பட்டினம் கிரௌஞ்சபுரம் என்று நாம் பார்த்தோம். அந்த கிரௌஞ்சபுரத்தை தாண்டியதும் வரக்கூடிய நதி தான் வைதரணி என்கிற நதி. அந்த நதியை இப்போது கடந்தாக வேண்டும். நாம நதி என்று சொன்ன உடனேயே அது ஏதோ அழகாக நம்ம கங்கை காவிரி போல நீர் ஓடக்கூடிய ஒரு நதி என்று நாம் நினைத்து விடக்கூடாது. அந்த நதி முழுக்க முழுக்க அசுத்தங்களால் நிறைந்து ஓடுகிறது. அதிலே ரத்தம் ஓடுகிறது, மலம் ஓடுகிறது, சிறுநீர் ஓடுகிறது, அப்படியே மாம்ச பிண்டங்கள் எல்லாம் அதில் அடித்து கொண்டு போகிறது. அந்த நதியிலே நம்மால் இறங்கி கடக்கவே முடியாது. அதற்கு அந்த இடத்திலே நிறைய படகோட்டிகள் இருக்கிறார்கள். ஒரு உயிரை யமகிங்கரர்கள் கொண்டு வந்ததும் ஒரு பதிமூன்றாயிரம் படகோட்டிகள் ஒவ்வொருத்தரை பற்றியும் விவரித்திருக்கிறது. எல்லாரும் பயங்கரமான கொடூரமான முகமுடையவர்களாக இருக்கிறார்கள். அவங்களுடைய கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தீப்பொறி போல இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அவங்க கையில ஒரு கூர்மையான ஆயுதங்களை வச்சிருக்காங்க. அவங்க எல்லோரும் அந்த படகோட்டிகள் எல்லாம் அந்த உயிர் முன்னால் வந்து நிற்கிறார்கள். உயிரே, இது வைதரணி நதி, இந்த நதியை நீ கடக்க வேண்டும் என்று சொன்னால் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நீ ஏதாவது புண்ணியம் செய்திருக்கிறாயா? அப்படி செய்தால் உன்னை இங்கிருந்து நாங்கள் அக்கறைக்கு கொண்டு போய் சேர்ப்போம், இல்லை என்றால் உள்ள தள்ளி விட்டு விடுவோம். அந்த ஆற்றிலே தள்ளி விட்டு விட்டால் அது நூறு யோஜனை நீளம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆறு. அந்த ஆற்றை கடக்கிற பொழுது அங்க நிறைய முதலைகளும் கொடூரமான மிருகங்களும் அந்த ஆற்றிலே இருக்கிறது. அதெல்லாம் உன்னை கடித்து தின்னும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுகிறார்கள். இப்பொழுது அந்த உயிர் புண்ணியம் செய்திருந்தால் அதற்கு படகு கிடைக்கும். ஆனால் அந்த அளவிற்கு புண்ணியம் செய்தவர்கள் இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு கடந்து வந்திருக்கவே மாட்டார்கள். பாவம் செய்தவர்களாக இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு கடக்க படகு கிடைக்காது. அவர்கள் அந்த ஆற்றிலே தள்ளிவிடப்படுவார்கள். garudapuranam தெளிவாக சொல்லுகிறது, யாரெல்லாம் அந்த வைதரணி நதியை கடக்க சிரமப்படுவார்கள்.
குரு, தாய், தந்தை, இறைவனுக்கு தொண்டு செய்பவன், இவர்களை எல்லாம் யார் அவமதிக்கிறானோ அவன் அந்த ஆற்றிலே தள்ளப்படுவான். இந்த உலகத்துல நிறைய பேர் தானங்கள் கேட்பார்கள். அப்படி கேட்கிற தானங்களை கொடுக்காமல் மறுக்கிறது கூட பரவாயில்லை. அடுத்தவன் தானம் கொடுக்கும் போது ஏன் இதெல்லாம் கொடுக்கிற, இதெல்லாம் வேஸ்ட், இதை செய்யாத அப்படின்னு சொல்லி எவன் தடுக்கிறானோ அவன் நிச்சயமாக தள்ளிவிடப்படுவான். ஒரு பெண்ணினுடைய திருமணத்தை தடுத்து நிறுத்துவது ஒரு பெரிய பாவம். அந்த பெண்ணை பற்றி அவதூறு பேசுவது ரொம்ப ரொம்ப பாவம். அப்படி அவன் அவதூறு பேசி இருந்தால், ஒரு திருமணத்தை தடுத்திருந்தால் அவன் வைதரணி நதியை கடக்கவே முடியாது, அதற்குள்ளே தள்ளிவிடப்படுவான். இந்த உலகத்திலே எதெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. அவற்றிலே இப்படிப்பட்ட சில விஷயங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் செய்கிறவர்கள் வைதரணி நதியை கடக்கவே முடியாது, அவர்கள் அதற்குள் தள்ளிவிடப்படுவார்கள். போன பகுதியை நாம் வீடியோ பப்ளிஷ் செய்த போது அதிலே ஒரு வாசகி கமெண்ட் செய்திருந்தார்கள். அதாவது பிள்ளை தன்னை பார்த்து கொள்ளவில்லை, அதற்கு ஒரு பாவம் அவனுக்கு நிச்சயமாக வரும். அந்த பாவம் அவனுக்கு சேரக்கூடாது, அதற்குண்டான தண்டனை அவனுக்கு கிடைக்கக்கூடாது, அதற்கு நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். உண்மையிலேயே மனதை நெகிழச் செய்த ஒரு கேள்வியாக அது இருந்தது. இன்றைக்கும் எத்தனையோ பேர் தாய் தந்தையை மதிக்காமல் தவிக்க விடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நிச்சயமாக வைதரணி நதியை கடக்க முடியாது. அவர்களெல்லாம் இந்த துன்பத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த அம்மா கேட்டது ஒரு ஒரு உண்மையிலேயே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்கள் மனதில் இருக்கக்கூடிய கேள்வி. நேரடியாக பதில் சொல்வது என்று சொன்னால் ஓரளவுக்கு உதவ முடியுமே ஒழிய அவர்களுடைய பாவம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக உதவ முடியாது. ஓரளவுக்கு உதவலாம். சரி, வைதரணி நதியை கடக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு தானம் செய்ய வேண்டும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பேர் வைதரணி கோதானம் என்று பெயர். அதாவது பசு மாடு ஒன்றை தானம் கொடுப்பது. அந்த காலத்திலே செல்வம் என்று சொன்னாலே அது பசுமாட்டை தான் குறிக்கும். மாடு என்றாலே செல்வம் என்றுதான் பொருள். எனவே பசு மாடு ஒன்றை தானமாக கொடுப்பது அந்த காலத்திலே இருந்த தான முறைகளில் சிறந்தது. அப்படிப்பட்ட அந்த கோதானத்தை செய்திருந்தால் நீங்கள் அந்த நதியின் கரையை அடைகிற பொழுது ஒரு பசு ஒன்று தோன்றும். அந்த பசு உங்களை இந்த கரையிலிருந்து மறு கரையிலே கொண்டு போய் சேர்த்துவிடும், எந்த சிரமமும் இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சொல்லும்போது நிறைய பேர் ஒரு விஷயம் கேட்பார்கள்.
இன்றைக்கு ஒரு பசுமாடு விற்கிற விலை என்ன தெரியுமா? அந்த காலத்துல பசுமாடு எல்லா இடத்திலும் இருந்திருக்கும். அதை அவர்கள் எளிதாக தானம் கொடுத்திருப்பாங்க. வீட்டுல கண்டிப்பாக ஒரு மாடு இருக்கும், அப்ப அவர்களால தானம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த காலத்துல கொடுக்க முடியுமா? எப்போதுமே இப்படிப்பட்ட தானங்கள் எல்லாவற்றுக்குமே ஒரு நியமங்களை வைத்திருக்கிறார்கள். உங்களால ஒரு பசு மாடை தானம் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் ஒரு பசுவினுடைய பிரதிமையை தானம் செய்யுங்கள். நான் ஒரு பசு மாடை தான் தானம் செய்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பசு மாட்டினுடைய அந்த விக்கிரகத்தை நீங்கள் தானம் செய்யுங்கள். அதுவும் முடியாது, என்னாலெல்லாம் ஒரு விக்கிரகம் விலை கொடுத்து வாங்குற நிலையிலே நான் இல்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப எளிது, யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஒரு மட்டை தேங்காய் அதிகபட்சமாக ஒரு முப்பது ரூபாயில இருந்து இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து இன்னைக்கு இருக்கும். அப்படி ஒரு தேங்காயை கோதானம் செய்வதாக நினைத்து கொண்டு தானம் தருகிற பொழுது அவர்கள் கோதானம் செய்த பலனை பெறுவார்கள். சரி, அப்படியானா எல்லாருமே நேரடியாக ஒரு மட்டை தேங்காய் அல்லது தேங்காயை கொடுத்துடலாமே, எதுக்காக பசுவை தானம் கொடுக்க வேண்டும்? தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, யாரால் என்ன முடியுமோ அதை கொடுக்கணும். பசுமாடையே தானம் செய்கிற அளவுக்கு ஒருவிடம் செல்வம் இருக்கிற போது அவன் வந்து கஞ்சத்தனமாக ஒரு தேங்காயை தானம் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அது ஏற்கப்படாது. ஒன்றுமே இல்லாதவனுக்கு மானசீக தானம் கூட அர்த்தப்படுத்தப்படும். நீங்க மனத அளவுல ஒரு தானம் செய்ததாக நினைக்கிறீங்கன்னா கூட அது அர்த்தப்படுத்தப்படுமே தவிர, கையில் பணம் இருக்கிற பொழுது கஞ்சத்தனம் காட்டுகிறது என்பது அது எதற்குமே என்னாகாது, தானமாக கருத்தில் கொள்ளப்படவே மாட்டாது. எனவே யாராவது ஒருவர் வைதரணி நதியை கடக்க வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு கோதானம் செய்திருக்க வேண்டும். சரி, அவர் வாழ்க்கையில கோதானமே செய்யல, ஒருபோதும் ஒரு தேங்காயை கூட கோதானம் செய்வதாக நினைத்து தானம் கொடுக்கல, என்ன செய்வது? அவருடைய சந்ததிகள் அவர் மரணத்திற்கு பிறகு அதை கட்டாயம் செய்யலாம். யாரோ ஒருவர், நம்மளுடைய பித்ருக்கள் யாரோ ஒருவர் கடக்க வேண்டும், அவருக்கு வழி இல்லை, அவர் செய்யல, இப்பொழுது நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவர் என்ன பண்ணலாம், ஒரு தேங்காயை தானம் செய்தால் கூட போதுமானது. அவருக்கு வைதரணி நதியை கடக்கக்கூடிய அற்புதமாக அங்கே பசு தோன்றும். அந்த பசுவினுடைய வாலை பற்றி கொண்டு அந்த வைதரணி நதியை ரொம்ப எளிதாக கடந்து விடலாம். நாம் அந்த உலகத்திற்கு சேர்க்க வேண்டியது அருள் தானே தவிர பொருள் அல்ல. அதனால் தான் வள்ளுவர் தெளிவாக சொன்னார், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொன்னார். இந்த உலகத்திலே நாம் சம்பாதிக்கிற பொருள்களை கொண்டு அந்த உலகத்திற்கான அருளாக அதை மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வைதரணி நதியை கடந்த உடனே ஒரு பட்டணம் வருகிறது. அந்த பட்டணம் யமனினுடைய தம்பி விசித்திரனினுடைய பட்டணம்.
அந்த பட்டணம் ரொம்பவே பயங்கரமானது. அந்த பட்டணத்திலே அந்த ஆன்மாவுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை வரக்கூடிய வாரத்திலே நாம் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. முடிந்த வரைக்கும் பெரியவர்களிடம் கேட்டு அதற்கான பதிலை நான் பெற்றுத் தருகிறேன். நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.